Hello friends, welcome to Viji Thiags. இந்த மரத்தை பின்னாடி என்ன செய்கிறேன்னு பார்க்குறீங்களா? வாங்க, இங்கே இருக்கிற இந்த பேம்பு பற்றி சொல்கிறேன். இந்த பேம்புக்குள்ளே நம்ம 1 லிட்டர் தண்ணி இதை மாதிரி ஊற்றிடணும். டெய்லி ஊற்றணும். ஊற்றிட்டே இருக்கும் பொழுது கீழே ஒரு ஹோல்ஸ் இருக்குது. அந்த ஹோல்ஸ் வழியாக இந்த பிளேட்டுக்கு தண்ணி வரும். இந்த பிளேட் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா தண்ணி அதிகமாகிடும். குருவிகள் எல்லாம் குடிச்சிட்டு போகும். இந்த பிளேட்டோட ஹைட்டு 2 இன்ச்சுனா அந்த பேம்புல 1 இன்ச்சுலேயே ஹோல்ஸ் போட்டுடணும். எப்பயுமே பிளேட்டில் அப்போ தண்ணி தேங்கிட்டே இருக்கும். 1 லிட்டர் தண்ணி நான் ஊற்றிட்டேன். இப்போ இந்த தாகத்துக்காக வரக்கூடிய குயில்கள், அடுத்தது மைனா, காகம் எல்லாமே தாகம் தணிச்சுக்கும். இப்போ ஃபுல்லாக பார்த்திங்கன்னா பிளேட் ஃபுல்லாக தண்ணி இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராப் ஆகிட்டே இருக்கும். எப்போ தண்ணி நின்றுடுதோ அப்போ என்ன பண்ணுங்கள், 2 நாளுக்கு ஒரு தடவை தண்ணி ஊற்றிடுங்க. இதை மாதிரி ஊற்றிட்டே இருக்கும் பொழுது சம்மரில் தண்ணி தேடி அலைகிற பறவைகள் எல்லாமே தண்ணி குடிக்கும். இந்த பிளேட்டில் இந்த பேம்பு வச்சு எப்படி செய்கிறது அதை நம்ம முழுமையாக பார்க்கலாம் வாங்க. குழந்தைங்களுக்கு இதுக்கான ஆர்வத்தை ஏற்படுத்தணும் பொழுது இதில் நம்ம கொஞ்சம் பெயிண்டிங் பண்ணுறது, டெக்கரேட் பண்ணுறது இதெல்லாம் பண்ணும்போது அவங்களுக்கு இன்னுமே ஆர்வம் அதிகமாகும். அதுக்காக நிறைய குட்டீஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அடியில் வைக்கிறோம் பாருங்கள் பிளேட்டு, இதில் ஒரு பெயிண்டிங் பண்ணுறாங்கன்னா அதை டெய்லி அவங்க போய் பார்ப்பாங்க. அப்படி என்ன ஆகும், ஒரு ஒரு லிட்டர் தண்ணி அவங்களே ஊற்றிடுவாங்க. ஸோ உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க மரங்களில் இந்த பேம்புவோடு அட்டாச் பண்ண இந்த பிளேட்டை வச்சிட்டிங்கன்னா அந்த குழந்தைகள் குருவியை பார்க்கவும் போவாங்க, அவங்க வரைஞ்ச பெயிண்டிங்கை பார்க்க போவாங்க. இதனால் இந்த குருவிகளுக்கு தாகம் தணியும். Wings need water too, இதுதான் பார்த்திங்கன்னா இந்த அமைப்போட ஒரு பெயர். ஸோ இந்த திட்டத்தோட பெயரில் இந்த குழந்தைங்கக்கிட்ட எல்லாம் இது மாதிரி பெயிண்ட் பண்ணுறதுக்கு ஒரு பிளேட்டை கொடுத்தாச்சு. குழந்தைங்க அழகாக இதில் பிளேட்டில் பெயிண்டிங் பண்ணுறாங்க. இதோட பேம்பு அட்டாச் பண்ணிவிட்டு நம்ம சுற்றி வந்து எம்சியில் வச்சு நல்லா ஒட்டிட்டோன்னா பிளேட்டோட அந்த பேம்பு நல்லா செட் ஆகிடும். இதுதான் பார்த்திங்கன்னா செய்முறை. இதை செய்து நம்ம வீட்டுக்கிட்ட எங்கெங்கே மரங்கள் இருக்கோ அந்த மரக்கிளைகளில் இதை மாதிரி தொங்க விட்டுட்டோன்னா ஜஸ்ட்டு நம்ம வாக்கிங் போகும்போதெல்லாம் ஒரு ஒரு லிட்டர் தண்ணி எடுத்துகிட்டு போய் அங்கே ஊற்ற வேண்டியதான். கண்டிப்பாக இந்த சம்மர் சீசனில் இந்த ஒரு மாதம் இந்த பறவைகளுக்கு ஹெல்ப் பண்ணுறோன்னும் பொழுது அது நமக்கு ரொம்பவே புண்ணியம். தாகம், நம்ம நல்லா வெயிலில் போயிட்டு வரோம், நம்ம நாக்கு எப்படி தவிக்குது. ஸோ நமக்கு தண்ணி எடுத்து குடிக்க தெரியும், கடையில் வாங்கி குடிக்க தெரியும். அப்படி இருக்கும்போதே நம்ம தாகத்தை ஒரு 10 நிமிஷம் கூட தாங்கிக்க முடியல. பாவம் அந்த குட்டி குட்டி பறவைகள் எங்கே போவாங்க? அதனால் அந்த பறவைகளுக்கு தண்ணி வைக்கிறதுக்காக சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்குறோன்னும் போது அவங்க மனசில் நல்லா பதியும். எப்பயுமே.
நல்ல விஷயங்கள் பசுமரத்தாணி போல் 11 பொழுது இந்த வயசுலேயே சொல்லிக் கொடுக்கணும். இதை மாதிரி கூண்டுகள் வைக்கிறோம் போது அதில் பறவைகள் வந்து இளைப்பாறும். ஸோ அதையும் எப்படி செய்யறது, இந்த தண்ணி வைக்கிறது இதை எப்படி செய்யறது, எல்லாமே நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். படிப்பு படிப்புன்னு இருக்கிறோம். ஸோ 10 மாதம் படிப்புன்னு இருந்தாலும் இந்த சம்மர் ஹாலிடேஸில் குழந்தைங்களுக்கு இதெல்லாம் சொல்லி தரும்போது நிறைய பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சிந்திக்கிற திறன் அதிகரிக்கும். பறவைகள், விலங்குகள், தாவரங்கள் இது மேலெல்லாம் அன்பு செலுத்துவாங்க. இதன் மூலமாக எல்லா மனிதர்கள் மேலேயும் அன்பு செலுத்துகிற அந்த பழக்கம் வரும். ஸோ இந்த சம்மரில் நீங்கள் இந்த கிளாஸ் அனுப்புகிறேன் அந்த கிளாஸ் அனுப்புகிறேன் அனுப்புறது தப்பு இல்லை. ஆனால் இதை மாதிரி ஒரு பறவைகள் தாகம் தணியறதுக்காக ஒரு செயல் திட்டமாக இதை மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லித்தரணும் பொழுது ரொம்பவே நல்லது. ஸோ இதெல்லாம் எங்கள் வீட்டுக்கிட்ட எங்கள் குழந்தைங்களால் செய்ய முடியல, அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இதை வீட்லேயே ஈஸியாக நம்ம தூக்கி எறிகிற பொருளை கொண்டு எப்படி செய்யறது அதையும் உங்களுக்கு நான் ஈஸியாக சொல்லித்தரேன். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டுன்னுவாங்க. ஸோ இது எனக்கு வாய்க்கலை, நான் பண்ணலை அப்படின்னு எதுக்குமே நீங்கள் காரணம் சொல்லாதீங்க. எல்லாத்துக்குமே ஒரு செயல்முறை இருக்குது. வாங்க நம்ம எப்படி ஈஸியாக செய்யலாம், வீட்டில் இருக்க தூக்கி எறிகிற பாட்டில் வச்சு அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ இன்றைக்கி நான் ஒரு 2 லிட்டர் பாட்டில் ஒன்று, 1 லிட்டர் பாட்டில் ஒன்று அப்படின்ட்டு 3 பாட்டில் எடுத்திருக்கேன். இதை மாதிரி கம்பியை சூடு பண்ணிவிட்டு ஒரு அரை இன்ச்சில் ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. ஏன்னா அடியில் வைக்கிற ட்ரே நமக்கு 2 இன்ச்சு இருக்குன்னா இது அடியில் ஒரு அரை இன்ச்சு போல் போட்டுக்கோங்க. அடியில் வைக்கிற பிளேட்டு ஹைட்டு வந்து 2 மடங்காக இருக்கணும், ஹோல்ஸ் போடுறது 1 மடங்காக இருக்கணும். அப்போ தான் பிளேட்டை தாண்டி தண்ணி வெளியில் வேஸ்ட் ஆகாது. ஸோ இதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் முக்கியமான ஃபார்முலா. அடியில் வைக்கிற கிண்ணம் 2 இன்ச்சு, ஹோல்ஸு 1 இன்ச்சு, அதுதான். ஸோ இதை மாதிரி நம்ம ஒரு இன்ச்சில் ஹோல்ஸ் போட்டுக்கணும். மூடிலையும் இதை மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இந்த மூடியில் எதுக்குடா ஹோல்ஸ் போடுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? இதுக்குள்ளே தான் நம்ம கயிறை போட்டு கட்டி இதில் மாட்டி மரத்தில் மாட்ட போகிறோம். ஸோ இன்றைக்கி எங்கள் வீட்டில் இருக்க இந்த வேஸ்டான ஸ்வீட் பாக்ஸு, அடுத்தது தூக்கி போடுற இந்த மாதிரி plastic டப்பா, நூல் கயிறு, இதெல்லாம் வச்சு தான் பண்ண போகிறோம். ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கோம்ல, இதில் வந்து நம்ம ஒரு ஸ்ட்ரென்த்தான கயிறு கட்டலாம், கம்பி கட்டலாம். இப்போ பனியன் கிளாத் வேஸ்ட் ஆகிடுது அப்படின்னும் பொழுது இதில் இருக்க இந்த பனியன் கிளாத்தை கட் பண்ணிவிட்டு நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு கயிறு மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இதுவும் நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுற பொருள் தான். இன்றைக்கி செய்யறது எல்லாமே ரீயூஸ் பண்ணுறது எப்படி, இதை பொறுத்து தான் நான் சொல்லித்தரேன். இப்போ இதை நம்ம ஒரு மூடியில் 2 முனைகளையும் உள்ளே போட்டுட்டு மூடிக்கு உள் சைடில் நல்லா நம்ம முடிச்சு போட்டுடணும். எந்த அளவுக்கு போடணும்னா இந்த பாட்டில் தாங்குற அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு 2 முடிச்சு போட்டுக்கோங்க. மரக்கிளையில் நம்ம மாட்டி விட்டுட்டோம்னா அது தொங்கிக்கிட்டே இருக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம்.
இதெல்லாம் என்னடா தேவையில்லாத வேலை அப்படின்னு நினைக்காதீங்க. ரொம்பவே கஷ்டப்படுற இந்த பறவைகளுக்கு நம்ம கொடுக்குற இந்த தண்ணின்றது அவங்களுக்கு பார்த்திங்கன்னா உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு விஷயம்னே சொல்லலாம். அதனால் இதை ஒரு கேர்லெஸ்ஸாக இதெல்லாம் தேவையில்லாத வேலை, முட்டாள்தனமான வேலை அப்படின்னு சொல்கிறத நிறுத்துங்க. ஒவ்வொரு உயிர் மேலேயும் அன்பு செலுத்துங்க. பாவம் அவங்களும் எங்கே தான் போவாங்க சொல்லுங்கள். ஸோ இப்போ நான் இந்த மூடியில் அந்த கயிறை கட்டிட்டேன். இப்போ நம்ம இதை அடியில் செட் பண்ணுறதுக்கு ஃபுல்லாக என்ன பண்ணுங்கள், ஒரு ஃபெவிக்விக் நல்லா இது ஒட்டின உடனே டக்குன்னு ஒட்டிக்கும். குழந்தைங்க ஒட்டுறதுக்கு விடாதீங்க, இதை நீங்கள் ஒட்டுங்க. கையிலெல்லாம் இந்த ட்ராப் படக்கூடாது. இதை ஒட்டுற அடுத்த செகண்டே பார்த்திங்கன்னா டப்புன்னு ஒட்டிக்கும். ஸோ இதை ஒட்டும் போது மட்டும் நீங்கள் ஒட்டுங்க. இதை மாதிரி ஃபெவிக்விக் போட்டுட்டு அடியில் இருக்க ஸ்வீட் பிளேட்டோட இதை ஒட்டி வச்சிட்டிங்கன்னா 10 நிமிஷத்தில் நல்லா செட் ஆகிடும். ஸோ இதை மாதிரி செட் ஆனதை நீங்கள் தூக்குனீங்கன்னா அந்த பிளேட் நமக்கு அந்த பாட்டிலோடவே சேர்ந்து வரும். ஸோ எங்கே தொங்க வைக்கிறீங்களோ மரக்கிளையில் அடியில் அந்த பிளேட்டும் தொங்கிட்டே இருக்கும், தண்ணி ட்ராப் ஆகிட்டு இருக்கும், குருவிங்க குடிக்கும். அதுதான் சிம்பிளான மெத்தடு. ஸோ இதில் நிறையவே நான் ட்ராப் ஊற்றிட்டு இதில் போட்டு அப்படியே ப்ரெஸ் பண்ணிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா செட் ஆகிடுது. அரை லிட்டருக்கு இதை மாதிரி நீங்கள் ஒட்டிக்கோங்க. ஒரு 1.5 லிட்டர் எடுக்கிறேன், 2 லிட்டர் எடுக்கிறேன்னா பிளேட்டோடு சேர்த்து நீங்கள் இந்த பாட்டிலை ஒரு கயிறு வச்சு ஸ்ட்ராங்காக கட்டிடுங்க. கட்டுறதுக்கு முன்னே சுற்றி இதை மாதிரி நீங்கள் ஃபெவிபாண்ட் போட்டு ஒட்டிடுங்க. அதனால தான் இந்த பிளேட்டு பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும். பிளேட்டில் இருக்க தண்ணியை அந்த குருவிங்க அழகாக குடிச்சிட்டு போயிடும். குறைய குறைய அந்த சின்ன சின்ன ஹோல்ஸ் வழியாக தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். 2 லிட்டர் ஊற்றி வச்சிங்கன்னா கரெக்டாக 2 நாளுக்கு ஒரு தடவை பார்த்திங்கன்னா நீங்கள் ஊற்றுற அளவுக்கு குருவிங்க அவ்வளோ குடிக்கும். ஸோ இப்போ நமக்கு நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டிடுச்சு பாருங்கள் அடியில் இருக்க பிளேட்டு. ஸோ இந்த பிளேட் வழியாக நமக்கு தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பிளேட்டோட ஹைட்டோட நம்ம போடுற ஹோல்ஸ் வந்து ஹைட்டு கம்மியாக இருக்கணும். ஸோ பிளேட்டு 1 இன்ச்சுனா ஹோல்ஸ் பார்த்திங்கன்னா அரை இன்ச்சுலேயே போடணும். இது முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி இதில் ஃபுல்லாக ஊற்றிக்கலாம். பாட்டிலில் இருக்க தண்ணி பார்த்திங்கன்னா அழகாக இந்த பிளேட்டுக்குள்ளே வந்துருச்சு. இப்போ அழகாக குருவிகள் வந்து இதை குடிச்சிட்டு போயிடும். மரத்தில் மாட்டிட்டோன்னா எல்லா இடத்துலையும் மாட்டினோன்னா எல்லா குருவிகளும் குடிக்கும். ஸோ உங்களால் முடிஞ்ச வரையும் உங்கள் வீட்டில் இருக்க எல்லா பாட்டிலையும் இதை மாதிரி சிம்பிளாக மாட்டிட்டு ஒரு 10 பாட்டில் தொங்க விட்டுட்டிங்கன்னா நிறைய குருவிகள் பறவைகள் எல்லாமே குடிக்கும். ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு கயிறு போட்டு இது மாதிரி கட்டிக்கோங்க. நான் இன்றைக்கி 2.5 லிட்டர் பாட்டில் எடுத்ததால் ஒட்டினதும் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இருந்தாலும் மரத்தில் நமக்கு ஸ்ட்ராங்காக தொங்கணுன்னுட்டு ஒரு 4 சைடில் கயிறு போட்டு நல்லா கட்டிட்டேன். இதை மாதிரி கிளாஸில் இதெல்லாம் பால்கனியில் வச்சுக்கோங்க. இது மரத்தில் மாட்டுறதுக்காக நான் ரெடி பண்ணியிருக்கேன். மேலே நம்ம ஒரு 2.5 லிட்டர் ஊற்றிட்டு இதை மாதிரி கயிறை போட்டு தொங்க விட்டுட்டோன்னா தண்ணி குடிக்க குடிக்க வந்துக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி உங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போடுற பொருளை வச்சு பறவைகள் குடிக்கிறதுக்காக இதை மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் வேலை தான். அந்த பறவைகள் பார்த்திங்கன்னா நல்ல மனசு குளிர நம்மளை வாழ்த்திட்டு போகும். இந்த வாழ்த்துக்கள் தான் நமக்கும் தேவை, நமக்கு பின்னாடி வர தலைமுறையினருக்கும் பார்த்திங்கன்னா வேணும்.
இந்த காக்கா எங்கள் வீட்டுக்கு டெய்லி வர காக்கா. இதுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி வச்சு இந்த இடத்துக்கு வந்தால் தண்ணி கிடைக்கும் அப்படின்ட்டு அதுக்கு மனசில் பதிஞ்சிருச்சு. ஸோ எல்லா பறவைக்கும் நீங்கள் எந்த இடத்துலலாம் தண்ணி வைக்கிறீங்கன்னா இங்கே வந்தால் தண்ணி கிடைக்கும் அப்படின்றது அதுங்களுக்கு மனசில் பதிஞ்சிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா மறக்காமல் Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தாகம் தணியட்டும்.
Wings need water too. இந்த பேம்புவும் இந்த தட்டும் பார்த்தீங்கன்னா அட்டாச் பண்ணி வச்சுருக்காங்க. மேலே நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா 1 லிட்டர் தண்ணி அப்படியே ஃபுல்லாக இருக்கும். எக்ஸஸ் ஆன தண்ணி கொஞ்சமாக கீழே வந்திருக்கும். கீழே இருக்க ஹோல்ஸ்லேருந்து லீக் ஆகி இதை மாதிரி குருவிங்க குடிக்க குடிக்க மேலேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வரும். கண்டிப்பாக இந்த சம்மர் சீசனில் இதை மாதிரி ஒன்றே ஒன்று வச்சிட்டிங்கன்னா எல்லா குருவிங்களும் இந்த மரத்தில் வந்து தங்குறவங்க குடிச்சிட்டு போவாங்க. உங்களுக்கு புண்ணியம் வேணும்னும் போது கண்டிப்பாக இதை மாதிரி ஒரு ஒரு லிட்டர் டெய்லி யூஸ் பண்ணுங்கள். செம்மையாக புண்ணியம் சேரும். டன் டன் டடடன் டன் டடடன்.